உச்சநீதிமன்றத்தை அவசர அவசரமாக ஓடி போய் நாடி இருக்கிறது நடிகர் விஜயினுடைய தவெக தரப்பு. குறிப்பாக புஸ்ஸி ஆனந்த் நிர்மல்குமார் வழக்கு இப்போது உச்சநீதிமன்றம் வரை போயிருக்கிறது. டெல்லியில் இருக்கிற ஆதவ் அர்ஜுனா அதுக்கான வேலைகளை பார்க்கிறாருங்கிற செய்திகள் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரமாக வெளியாகிறது. நேரடியாக உயர்நீதிமன்றம் பல்வேறு விதமான விஷயங்களை சொல்லி நீங்க பொறுப்பேற்கணும் என்று பல ஸ்ட்ரிக்சர்ஸை பாஸ் பண்ண பிறகு உச்சநீதிமன்றத்தில் இது எப்படி போக போகிறதுங்கிற கேள்வி ஏற்படுது. அதற்கு முன்பாக தீர்ப்பில் என்னென்ன காரணங்களை நீதிபதி பட்டியலிட்டு இந்த முன்ஜாமீன் மனுவை மற்ற விஷயங்களை எஸ்ஐடி அமைத்ததை தள்ளி வைத்திருக்கிறார்ங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தியாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா இதன் அடிப்படையில தான் உச்சநீதிமன்றம் இதை கருத போகிறது. தவெக உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறது. என்ன நடக்க போகிறது உச்சநீதிமன்றத்தில்? ஏற்கனவே வைக்கப்பட்ட வாத பிரதிவாதங்களை எப்படி பார்த்தது நீதிமன்றம் என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. கரூரில் நடைபெற்ற பெருந்துயரம், தவெகவினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்களுடைய அந்த பரப்புரையில் நடந்த நாற்பத்தி ஒரு மரணங்கள். இந்த மரணங்கள் இது தொடர்பான விஷயங்கள் தான் கடந்த எட்டு ஒன்பது நாட்களாக இந்தியாவை உலகையே உலுக்கக்கூடிய அளவுக்கான ஒரு செய்தியாக மாறி இருக்கிறது. இப்ப தலைமறைவாக ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எட்டு நாளாக எங்க இருக்கிறார் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதற்கான பதிலை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான தமிழ்நாடு போலீஸ் ஏன் கைது செய்யலை அப்படிங்கிறது இது வரைக்கும் இருக்கக்கூடிய பேச்சா இருக்கு. இந்த வீடியோ நம்ம பேசி வருவதற்குள் ஒருவேளை கைது செய்தால் அவங்க உச்சநீதிமன்றத்தில் போடுற ஆன்டிசிபேட்டரி பெயில் முன்ஜாமீன் மனு காலாவதி ஆயிடும் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ எதற்காக ஆதவ் அர்ஜுனா டெல்லியில் அவர் போனது உத்தரகாண்டில் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண, எதுக்கு அவர் பேஸ்கெட் பால் அசோசியேஷன் தலைவராக இருக்கிறார், பேஸ்கெட் பால் போட்டியை தொடங்கி வைக்க போனார். ஆனால் அந்த நிகழ்ச்சிக்கே போகல. டேராடூனில் அவர் இறங்கினது உண்மை, இறங்கி அங்கே உத்தரகாண்ட் அரசினுடைய விழாவுக்கு போனது உண்மை. ஆனால் அதிலிருந்து பாதியிலேயே அவர் அவசர அவசரமாக வெளியேறி மீண்டும் டெல்லி திரும்பினாருங்கிறது தான் செய்தி. அப்போ போன வேலை பேஸ்கெட் பாலில் நான்காம் தேதினா நீங்கள் எதுக்கு கிட்டத்தட்ட மூணு நாள் முன்னாடியே கிளம்பி போனீங்கிற கேள்வி இருக்குது. அதற்கான பதில் அவங்க அளிக்கலை. அவரும் கூட செய்தியாளர்கள் எடுக்கும்போது இப்படி ஃபோனை வச்சுக்கிட்டே சமயத்தில் நீங்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது திருமண வீடுகளுக்கு கொஞ்சம் இளம் வயசில் இருக்கிற பசங்க போனால் அந்த சொந்தக்காரங்க கொஞ்சம் பூமராக இருப்பாங்கன்னா ஏதாவது அவங்கக்கிட்ட பேச்சு கொடுக்க வேணாம்னா அப்படியே ஃபோனை பார்த்துக்கிட்டு இல்லை ஃபோனை எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. இது அரசியல் ரீதியாக ஒரு வேளை டைவர்ஷனுக்கு அவர் பயன்படுத்தினாரான்னு தெரியல. ஏன்னா பதில் சொல்லணும், அது பூமர்களாக எதிரில் இருந்தவங்க இல்லைனாலும் பதில் சொல்லணும் அப்படின்னா தப்பிப்பதற்கு ஒரு வழி. ஒருவேளை அவர் அப்படி பண்ணாரா இல்லை முக்கியமான ஃபோனாக நமக்கு தெரியல. பட் அவர் அப்படி சொல்லி அங்கே வந்து உண்மை வெல்லும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டு நாங்கள் அதில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு அவர் நகர்ந்துட்டார். ஆனால் இப்போ எங்கே ஒர்க் பண்ணுறாங்க, யாருக்காகங்கிற கேள்வி இருக்குது. உச்சநீதிமன்றத்தில் முன்ஜாமீன் மனு புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல்குமார் அவர்களுடைய முன்ஜாமீன் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த முன்ஜாமீன் மனுங்கிறது எதற்கு எதிரானதுன்னா, எதிரானதுல அப்பீலுக்கு போயிருக்காங்க அப்படின்னா எதை எதிர்த்து அப்படின்னா, மரியாதைக்குரிய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை வெக்கேஷன் பெஞ்சில் இருந்த நீதியரசர் ஜஸ்டிஸ் எம் ஜோதிராமன் அவர்களுடைய அவருடைய தீர்ப்பை எதிர்த்து இப்போது மேல்முறையீட்டுக்கு போயிருக்கிறார்கள். இப்போ இந்த தீர்ப்பில் என்னென்ன வாதங்கள் எடுத்து வைக்கப்பட்டது ரெண்டு பக்கமுங்கிறத நீதியரசர் பட்டியலிடுகிறார். அவர் சொல்றாரு, முதல்ல புஸ்ஸி ஆனந்த் தரப்புல என்னென்ன வாதம் வச்சாங்கன்னு பார்த்துடலாம். புஸ்ஸி ஆனந்த் நிர்மல்குமார் இணைந்து தான் மூத்த வழக்கறிஞர் ராகவாச்சாரி அவர்கள் ஆஜரானார். அதே போல் அரசு தரப்பில் அதை எதிர்த்து இந்த பக்கம் ஏஏஜி அடிஷ்னல் அட்வொகேட் ஜெனரல் ஆஜரானார். பல விஷயங்கள் பேசப்பட்டது. ஸோ முதல்ல புஸ்ஸி ஆனந்த் என்ன டிஃபென்ஸ் எடுத்தார் பார்ப்போம். இதில் தான் அந்த ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ல தான் மாநாட்டு அந்த கூட்டத்துக்கு எனக்கு என்ன சம்பந்தம், மாவட்ட செயலாளர் கைது பண்ணுங்க, நானா பொறுப்பு அப்படின்னு பேசுனதெல்லாம் இதில் தான் வருது. ஸோ நம்ம ஜட்மெண்ட்டோட இதை பார்ப்போம். None of the condition imposed by the police are breached. இது அடிப்படையிலே மிகப்பெரிய பொய். ஆனால் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, காவல்துறை கொடுத்த அந்த பதினோரு விஷயங்களில் நாங்கள் எதையுமே மீறவில்லை அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் தரப்பில் சீனியர் கவுன்சில் ராகவாச்சாரி அவர்கள் வாதாடி இருக்கிறார். இது மொதல் பாயிண்ட். பின்னாடி உடைக்கிறாங்க, நம்ம அதை அடுத்த இதை ஃபுல்லாக வச்சுட்டு அப்புறம் பார்ப்போம். அடுத்து அவர் ஒன்று கேட்குறாரு, Karur district secretary T V K A one, அதாவது கரூரினுடைய தவெக மாவட்ட செயலாளர் ஏ ஒன் மதியழகன் தான், அவர் தான் நேரடியாக காவல்துறைகிட்ட போனார், கேட்டு டைம் வாங்கினார், எல்லாம் பண்ணார். And general secretary A two and joint secretary A three Bussy ஆனந்தோ நிர்மல்குமாரோ அக்யூஸ்டாக சேர்த்ததே ஏற்கத்தக்கதல்ல, சஸ்டெயின் பண்ண முடியாது அப்படின்னு அங்கே பதிவு பண்ணுறாரு. இதில் அவர் இன்னும் அறிவுபூர்வமாக ஒரு தர்க்கம் வச்சார். என்னன்னா, ஒரு உதாரணம் கேட்டார். கன்னியாகுமரியில் ஏதாவது ஒரு கூட்டம் நடத்தி, ஒரு ஏதாவது இந்திய கடை கோடிங்கிறதுக்காக சொல்கிறாரு, கன்னியாகுமரியில் ஏதாவது ஒரு கூட்டம் நடத்தி திமுக கூட்டம் நடத்துது, அந்த கூட்டத்தில் ஏதாவது தள்ளுமுள்ளாய் அசம்பாவிதம் ஆயிடுச்சுன்னா ரைட்டா, நீங்கள் என்ன திமுக பொதுச் செயலாளரையா கைது பண்ணுவீங்க? உதாரணத்துக்கு துரைமுருகன் தான் இப்போ அவரையா கைது பண்ணுவீங்கன்னு ஒரு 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 லாஜிக்கான பாயிண்ட் எடுத்தாராம். கன்னியாகுமரியில் நடத்துகிற கூட்டம் வெறும் லோக்கல் கூட்டமாக, தெருமுனை கூட்டமாக, பிரச்சார கூட்டமாங்கிறத பொறுத்து பொதுச் செயலாளர் அதுக்கு வராருன்னா அவருக்கான விஷயங்கள் க்ரௌடு கண்ட்ரோல் அவர் பண்ண தவறுனா, வர்றதுக்கு முன்னாடி நடந்தா வேற, வந்த பிறகு தள்ளுமுள்ளானா வேற, சேர்க்கணும்னா சேர்க்க தான் செய்யணும் அப்படிங்கிறது இருக்கு. இந்த இடத்துல தான் வக்கீல் ரொம்ப ஆவேசமாக போய் எப்படியாவது ஜாமீன் வாங்கிடணும்னு ஆர்கனைசர் நாங்கள் கிடையாதுன்ட்டாரு. ஆர்கனைசர் நீங்கள் கிடையாதா? ஜட்ஜி பார்க்குறாங்க. ஆர்கனைசர் நீங்கள் தவெக மாவட்ட செயலாளர் தான். இப்போ மாவட்ட செயலாளர் பொதுச் செயலாளருக்கு சொல்லுவாரா மாட்டாராங்கிறது இருக்கு. இதை போலீஸ் என்ன பாயிண்ட்டை வச்சு உடைச்சாங்கிறத பின்னாடி நம்ம பார்ப்போம். அது ரொம்ப சுவாரஸ்யமாக உடைச்சிருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, entire event was organised by state general secretary. அப்போ நாங்கள் சம்மந்தமே இல்லை ரிலீஸ் பண்ணுங்கன்னதுக்கு மொத்தமாக காவல்துறை சொல்லுகிறது மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தான் மொத்தத்தையும் ஆர்கனைஸ் பண்ணாரு. ஒன்று, ஏன்னா அதை அவரே தொடர்ந்து made several announcements through media, ஊடகங்களில் வந்து நாளைக்கு மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் நம்முடைய தலைவர் தளபதி நாளை பன்னெண்டு மணிக்கு கரூரில் வேலுசாமிபுரத்தில் உரையாற்றுகிறார், அவருடைய எழுச்சி சந்திப்பு இருக்கிறது அப்படின்னு ப்ரெஸ்ஸுக்கு அவர் பேசின வீடியோ இன்னமும் பொது வெளியில் இருக்கிறது. அன்றைக்கி அவ்வளோ ஊடகங்கள் ரிப்போர்ட் பண்ணாங்க. பைட்டே நான் இல்லையே இன்னும் சொல்ல போறீங்களா நமக்கு தெரியல. அதை அவங்க குறிப்பிடுறாங்க. கரூருக்கு பன்னெண்டு மணிக்கு வருவார் என்பதையும் தலைவர் விஜய் பிரசிடென்ட் வருவாருங்கிறதையும் புஸ்ஸி ஆனந்த் ஊடகங்களுக்கு தெரிவுபடுத்தினார். இப்போ போலீஸ் என்ன வாதம் வைக்கிறாங்க, அப்படி வச்ச பன்னெண்டு மணிக்கு வரலன்னு வருது அப்படின்னா போலீஸாக போய் மீடியாஸை கூப்பிட்டு நாளைக்கு தவெக பர்மிஷன் வாங்கியிருக்குங்க, பன்னெண்டு மணிக்கு அதனுடைய தலைவர் விஜய் வருவாருங்க, ஏ ஒன் மாவட்ட செயலாளர் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காருங்கன்னு போலீஸார் சொல்லுவாங்க என்கிற ஒரு வாதத்தை எடுத்து வைத்திருக்கிறார்கள். வச்சுட்டு கேட்டாங்க, இப்போ டிலே ஆகுது, விஜய் சொன்ன டைமுக்கு வரல, ஒரு டிலே ஆகுது அப்படின்னா அதை ஏன் ஊடகங்களிடம் புஸ்ஸி ஆனந்த் சொல்லவில்லை? பன்னெண்டு மணிக்கு வருவார் நீங்கள் தானே சொன்னீங்க, மீடியாவை நீங்கள் தானே சந்திச்சிங்க. அப்படி அவர் சொல்கிறார் அப்படின்னா அது அவருடைய பொறுப்பாக மாறுகிறது. ஒன்று. ரெண்டாவது, has not taken any step to control their own party members. என்னுடைய சொந்த கட்சிக்காரர்களை கூடியிருக்கிறவர்களை, ஏன்னா க்ரௌடு புல்லிங்கிறது ஒன்று, க்ரௌடு மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ஒன்று, க்ரௌடு கண்ட்ரோலுங்கிறது ஒன்று. அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு எந்த முயற்சியும் புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல்குமாரும் எடுக்கவில்லைன்னு நீதிமன்றத்தில் நேரடியாக தமிழ்நாடு அரசு வாதிடுகிறார்கள். ஏ அடிஷ்னல் அட்வொகேட் ஜெனரல் அவர்கள் தான் அந்த பாயிண்ட்டை பிடிக்கிறார். இதுக்கு முன்னாடியே உச்சபட்சமாக ஒரு கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண புஸ்ஸி ஆனந்த் பண்ண விஷயம் அப்படின்னா, மரத்தில் ஏன் ஏறுற, ஏறாத, இறங்கு தம்பி, கரண்ட் கம்பி போகுது, அங்கெல்லாம் ஏறக்கூடாதுன்னு சொல்லுவார் இல்லையா? இதை கூட அவர் கரூரில் சொன்னாராங்கிற மாதிரியான கேள்விகள் இருக்கு. அப்படி சொல்றது அடிப்படையில் க்ரௌடு கண்ட்ரோல் கிடையாது, அவர் அதிகபட்சம் பண்ணது அதுதாங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இப்போ இதுக்கு அடுத்தது ஒரு பாயிண்ட்டை உதாரணத்துக்கு ஏஏஜி எடுக்கிறார். இன்னொரு வழக்கில் வேற advocate general, additional advocate general வேற ஒரு வழக்கில் இங்கே சென்னையில் வேற விதமாக உடைச்சாரு. பட் நம்ம இங்கே வருவோம். என்னன்னா போலீஸ் பதினோரு கண்டிஷன் கொடுத்தது. அதில் ஒன்று imposing eleven condition, one of the condition is not to conduct road show while entering Karur district. நீங்கள் நாமக்கல்லில் கொடுக்குறாங்களா இல்லைன்னு எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு கரூர் மாவட்டம், கரூர் போலீஸ் சொல்கிறாங்க, உள்ளே நீங்கள் நுழைஞ்ச பிறகு ரோட் ஷோ நடத்தக்கூடாது ஆனால் என்பது அதில் ஒரு கண்டிஷன். நாங்கள் ஒன்றுத்தையுமே ஒரு கண்டிஷனை கூட மீறலையேன்னு புஸ்ஸி ஆனந்த் சொன்னார்ல. காவல்துறை கேட்கறது, நீங்கள் உள்ள நுழைஞ்சதுலேருந்து ரோட் ஷோவை நடத்தி இருக்கிறீங்க, அந்த ரோட் ஷோவின் காரணமாகத்தான் நீங்கள் வந்து சேர்ந்ததே லேட்டாக இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை அவர் ரோட் ஷோவில் லைவ்ல போனதை, அதில் வண்டியில் வந்து ஆட்கள் விழுந்தது போனது, ரெண்டரை மணி நேரம் லைவ் போனதை ஊரே உட்காந்து டிவியில் லைவ் பார்த்துச்சு. நீங்கள் இல்லைன்னா மறுத்துட முடியாது, உங்கள் லைவ் ஸ்ட்ரீம்லையும் அது இருக்கிறதுங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ விதிமுறைகளை மீறலைங்கிறது தவறு, அந்த விதிமுறைகளை மீறி இருக்கிறீர்கள், உங்களுக்கு பொறுப்பு இருக்கிறதுன்னு அந்த இடத்துல ஏஏஜி நகர்த்துறாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா no facilities such as water, parking facility, sanitation, குடிதண்ணீரோ வாகனங்களை நிறுத்துவதற்கான இடமோ அவங்களுக்கான கழிவறைகளோ எதையுமே இவங்க ரெடி பண்ணி தரலை. சும்மா கை கால் முகங்கள் வர்றதுக்கோ எதற்குமே ரெஸ்ட் ரூமோ கூட ஏற்பாடு பண்ணி தரல. இது காவல்துறையினுடைய பொறுப்பு கிடையாதுங்கிறத பதிவு பண்ணுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏஏஜி தமிழ்நாடு அரசு மிக முக்கியமான ஒரு செய்தியை உடைத்திருக்கிறது. உயிரிழந்தவர்களின் போஸ்ட்மார்ட்டத்தில் மிக முக்கியமாக குறிப்பிடப்பட்டிருப்பது பெரும்பாலானவர்களுக்கு எதனால் அவர்கள் உயிரிழந்தார்கள் என்று சொன்னால் டீஹைட்ரேஷன். அவர்கள் குடிதண்ணீர் போதுமான அளவுக்கு கிடைக்காமல் உடல்ல இருந்த தண்ணீரெல்லாம் கம்ப்ளீட்டாக காலியாகி, ஏன்னா காலையில் பன்னெண்டு மணிக்கு வருவார்னு சொல்லிட்டீங்க, அவங்க பத்து ஒன்பது அந்த நேரத்துல இருந்து நிற்கிறாங்க. நீங்கள் ஒன்பது டு ஏழுனா ஏறத்தாழ பத்து மணி நேரம் அங்கே அவங்க நின்றுருக்குறாங்க. பத்து மணி நேரம் நீங்கள் இவர் செந்தில் பாலாஜி இல்லை வேறு யாரோ தான் கேட்டாங்க, அவங்க குடிதண்ணீர் பாட்டில் கொடுத்துருந்தா அந்த சம்பவம் இடத்துல அடுத்த நாள் அவ்வளோ மீடியாக்கள் போய் எடுத்தாங்களே, தண்ணி பாட்டில் ஒன்றாவது கடந்துச்சான்னு ஒரு கேள்வி கேட்டார். இது மிக முக்கியமான கேள்வி, இதை நம்ம கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போ போஸ்ட்மார்ட்டமில் அவர்களுடைய உடற்கூராய்வு அறிக்கையில் குடிதண்ணீர் தண்ணீர் இல்லாமல் உடல்ல இருந்த நீர்ச்சத்து கம்ப்ளீட்டாக காலியாகி அது எக்ஸாஸ்ட் ஆகி அவர்கள் இறந்திருந்ததற்கான ஒரு காரணம் இருக்கிறது. நம்ம அதையும் அந்த இதில் தான் பார்க்குறோம். எங்கே அந்த ஜட்மெண்ட் காப்பியிலிருந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். Postmortem report reveal that most of the people died due to dehydration என்கிற செய்தியை தமிழ்நாடு அரசின் சார்பில் அங்கே வாதிட்டிருக்கிறார்கள் நீதிமன்றத்தில். ஸோ அப்போ இதை வச்சுக்கிட்டு நீதிபதி அவர்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட் பாருங்கள், லெவன்த் பேராகிராஃபில் the fact narrated in the F I R is disturbing the conscience of the court. இந்த நீதிமன்றத்தினுடைய சிந்தனையையே அவங்களுடைய எங்களுடைய எங்களுடைய எண்ணத்தையே கம்ப்ளீட்டாக நொறுக்கக்கூடிய அளவுக்கு, டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய அளவுக்கு எஃப்ஐஆரில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது. நம்முடைய ம மனநிலையை மனசாட்சியை உலுக்குகிற அளவுக்கு நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அப்போ இந்த ரோல் ஆஃப் ஈவெண்ட் ஆர்கனைசர்ஸ் முதல்ல வரக்கூடியது நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள், அதற்கு பிறகு போலீஸ் அத்தாரிட்டிஸினுடைய ரோல்ங்கிறது இதில் ரொம்ப முக்கியமாக குரூஷியலாக இருந்திருக்கிறது இதனுடைய கட்டுப்பாட்டில் அப்படிங்கிறத அவங்க பார்க்குறாங்க. ஸோ அவர் அதனுடைய பிரீஃபிங்கை கொண்டு வந்துட்டு இந்த இரண்டு பேர் இந்த வழக்கில் இந்த இடத்துல அது வந்து பெயில் பெட்டிஷன் மூவ் பண்ணவங்க புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல்குமார் ஆகியோர், பொதுச் செயலாளர், இவர் வந்து இணை பொதுச் செயலாளர் அல்லது துணை பொதுச் செயலாளர் இருக்காங்க இல்லைங்களா, இணை பொதுச் செயலாளர், க அவங்களோட the considering the role of the petitioners or accused in the alleged offences, அவர்கள் மீது சாற்றப்பட்ட இருக்கக்கூடிய இந்த ஐந்து பிரிவுகள். மொதல் பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் not five உங்களுக்கு மரண கொலை நோக்கம் இல்லாமல் மரணம் ஏற்படுத்தல், கல்பபிள் ஹோமிசைடு, அடுத்து கல்பபிள் ஹோமிசைடுக்கான அட்டம்ப்ட்டு, மற்றபடி பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல், அந்த மாதிரி எனக்கு இது வருது. அப்புறம் தமிழ்நாடு பப்ளிக் ப்ராப்பர்ட்டி அதை வந்து உடைக்கிறது, டேமேஜ் பண்ணுறதுக்கான அந்த சட்டப்பிரிவின் கீழே ஒரு செக்ஷன் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க பிபிடிஎல் ஆக்டில். ஸோ அந்த இதெல்லாம் உள்ளே கொண்டு வரும்போது இதன் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஃபர்தராக மூவ் ஆன் ஆகுது. அதன் வழக்குகளினுடைய இதில் இவர்களுடைய ரோல், ஏன்னா அவங்க தான் கோஆர்டினேட் பண்ணியிருக்காங்கிறது ஏற்றுக்க முடியத்தக்கதாக இருக்குது. அதே போல் இது நாற்பத்தோரு உயிர்களை பறிவாங்கியிருக்கிறது. இந்த குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறவுடைய குற்றத்தின் தன்மை மற்றும் அளவை பொறுத்து பார்க்கும்போது, அதை விட முக்கியமாக இப்போதுதான் புலன் விசாரணை தொடக்க நிலையில் இருக்கிறது. Investigation is still in preliminary stage. அதை இன்னும் பல காயமடைந்தவர்கள் மருத்துவமனைகளில் இன்பேஷண்ட்டாக அங்கேயே உள்நோயாளிகளாக இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற சூழலையும் கருத்தில் கொண்டு இருபத்தி ஏழு ஒன்பதுக்கு தான் நடந்திருக்கு, ஒரு வாரம் தான் ஆகிறது என்கிற காரணத்தினால் உடனடியாக இந்த வழக்கினுடைய விசாரணை இது சார்ந்த விஷயங்களில் இன்னமும் ப்ரொசீட் பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை கருத்தில் கொண்டு இந்த நீதிமன்றம் இவர்கள் இருவருக்கும், புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல்குமார் ஆகிய இரண்டு பேருக்கும் முன்ஜாமீன் தருவதற்கு இசைவு தெரிவிக்கவில்லை அப்படிங்கிறத இந்த நீதிமன்றம் முடிவாக எடுக்கிறது. ஒரிஜினல் அந்த கிரிமினல் ஒரிஜினல் பெட்டிஷன்ஸை டிஸ்மிஸ் பண்ணுறோம், தள்ளுபடி செய்வதாக நீதிமன்றம் அறிவித்திருக்கிறதுங்கிறது தான் அந்த தீர்ப்பினுடைய சாரமாக இருக்கிறது. அப்போ இது ரொம்ப முக்கியமானதாக நம்ம ஏன் பார்க்குறோம்னா, இதை எதிர்த்து தான் இப்போ இவங்க உச்ச நீதிமன்றத்திற்கு போக போகிறார்கள். நீதிபதிகள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயம் போனது வந்தது. இப்போ ஒன்றும் இல்லை, தமிழ்நாடு அரசின் தரப்பில் எக்கச்சக்கமான ஆவணங்கள் இருக்கிறது. ஆவணங்கள்னா அவங்க என்னென்ன பாயிண்ட்ஸை வச்சாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக இந்த ஹியரிங் முடிச்சுட்டு தான் தவெகவினுடைய வழக்கறிஞர் அவர் அறிவழகன் வெளியில் வந்து நாங்கள் ரொம்ப முக்கியமான நிறைய கேள்விகளை எழுப்பினோம், அரசு தரப்பு அப்படி திணறி போயிடுச்சு, எங்களால் அவங்களால எங்களுக்கு பதிலளிக்கவே முடியல, அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு அரசை திணற விட்டு விட்டோம் அப்படின்லாம் அவர் வெளியில வந்து பேசினார். அவர் பேசி அந்த வழக்கில் தான் இப்போ ஒட்டுமொத்தமாக மனு தள்ளுபடி அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இவங்க இங்கே சொன்ன விஷயங்கள் இது எல்லாவற்றையும் கூடுதலாக இன்னைக்கு எஸ்ஐடி வராங்க. மேபி எஸ்ஐடியோட ரெப்ரசன்டேஷன் போதா, இல்லை தமிழ்நாடு அரசின் சார்பில் வழக்கறிஞர்கள் சீனியர் கவுன்சில்ஸ் ஆஜராகிறாங்களா? ஏன்னா இனிஷியலி இந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் வரும்போது சிபிஐக்கு அதை அனுப்பணுங்கிறதுல மூத்த வழக்கறிஞர் திரு என்ஆர் இளங்கோ அவர்கள் ஆஜராகி மிக கடுமையாக அரசின் சார்பில் எதிர்த்தார். இப்போ உச்சநீதிமன்றம் வரும்போது திரு என்ஆர் இளங்கோ அவர்களோ அல்லது திரு வில்சன் அவர்களோ அல்லது மற்றபடி கபில் சிபல் அவர்களையோ இல்லை மற்றவர்களை யாரை தமிழ்நாடு அரசு நகர்த்த போதுன்னு தெரியல. பட் அவங்க வைக்கக்கூடிய வாதங்களை இவங்க எதிர்கொள்வதற்கான வேலைகளை பார்க்கணும். என்னென்ன வாதங்களை ஏற்கனவே வச்சாங்களோ அது இன்னும் ஸ்ட்ராங்காக கூட அதை கவுண்டர் பண்ணுவதற்கான வேலைகளை அநேகமாக அந்த ப்ரிப்பரேஷன்ஸ் போயிட்டு இருக்கும்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இதில் ஹைலைட் என்னென்னா, இப்போ முன்ஜாமீன் கேட்டு தான் அவங்க மேலே போகிறாங்க. இந்த வழக்கு வருவதற்கு வரை அவர்கள் கைதாகாமல் இருந்தால் தான் அந்த மனு செல்லும். ஏன்னா அவங்க கைதாகிட்டாங்க, பை சான்ஸ் அங்கே போகுது, அவங்க ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுக்கிறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாக கைது நடந்து விடுகிறது என்று சொன்னால் அந்த மனு செல்லத்தக்கதாக போகாது. ஏன்னா முன்ஜாமீன் கைதுக்கு முன்னாடி வாங்குறது தான் முன்ஜாமீன். கைது நடந்துருச்சுன்னா திரும்ப நீங்கள் அதை கோர்ட்டில் மென்ஷன் பண்ணி அவங்க நீங்கள் மாடிஃபை பண்ணி ஜாமீனாக போடணும் அப்படிம்பாங்க. எடுத்த எடுப்பில் ஜாமீன் உச்சநீதிமன்றம் போக முடியாது, அந்த சிக்கல் இருக்குது. திரும்ப அது செஷன்ஸ்க்கோ அல்லது ஹைகோர்ட்டுக்கோ வந்து இங்கே கிளியர் ஆகி அதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் போகணுங்கிற ஒரு சூழல் உருவாகும். அப்போ இந்த மனு அந்த மனு செல்லத்தக்கதா இல்லையா, இல்லை அது வரைக்கும் இங்கே தமிழ்நாடு காவல்துறை ஏன் அவங்கள எல்லாம் ட்ராக் பண்ணி பிடிக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு சிக்கலாகி இருக்கிறது? ஏன்னா இதுக்கு முன்பாக ஏறத்தாழ ரெண்டு மாசமா ஒருத்தவங்களை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. கவின் ஆணவ படுகொலையில் அந்த குற்றம் சா கைது செய்யப்பட்டு குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய சுர்ஜித்தினுடைய அம்மா, அவங்களும் ஒரு போலீஸு. அவங்க அப்பாவை கைது பண்ணிட்டாங்க, அவரும் ஒரு போலீஸ் தான். பட் அந்த அம்மாவை அவங்க அந்த விமன் போலீஸ் ஆஃபீஸரை இன்னமும் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு என்ட்ரி லெவலில் இருக்கலாம், இல்லை அதுக்கு மேலே இருக்கலாம், எஸ்ஐயாக இருக்கலாம், ஏதோ ஒரு பொசிஷனில் இருக்காங்க. அவங்கள நீங்கள் அந்த கிட்டத்தட்ட ரெண்டு மாதமாக தேடிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த மாதிரி தொடர் தேடுதல் வேட்டையிலே வச்சிருக்க போகிறாங்களாங்கிற கேள்வியும் இருக்கிறது. எது எப்படியானாலும் சரி, இந்த வாத பிரதிவாதங்கள் அப்படிங்கிறது நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது, கோர்ட் அதை எப்படி வியூ பண்ணுதுங்கிறதெல்லாம் நமக்கு இன்றிலிருந்து எப்போது வேணுமானாலும் இந்த வழக்குகள் வருவதை பொறுத்து எதிர்பார்க்கலாம். வந்ததுன்னா கூடுதல் அப்டேட்ஸோடு சந்திப்போம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு.